Senthil பாலாஜிக்கு உயர்நீதிமன்றம் வைத்த செக், தடை கோரிய மனு நிராகரிப்பு. வணக்கம் நண்பர்களே. அமைச்சர் senthil balaji கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதற்கு பொதுமக்களிடம் செய்த மோசடி இப்போது வரை அவரை விடாமல் துரத்தி கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக தான் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தவர் தற்போது ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறார். என்றாலும் அந்த வழக்கு குறித்த விசாரணை நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. அதோடு அந்த வழக்கு சம்பந்தமாக 2000க்கும் அதிகமான குற்றச்சாட்டுகள் சேகரிக்கப்பட்டு இருப்பதோடு 600 சாட்சிகளிடம் குறுக்கு விசாரணை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இவர்கள் அனைவரிடத்திலும் தனித்தனியே விசாரணை நடத்தினால் விசாரணை முடியவே பல ஆண்டுகளாகும் என்பதனால் இந்த வழக்குகளை தனித்தனியாக விசாரிக்காமல் ஒரே மாதிரியான குற்றச்சாட்டு என்பதால் அனைத்து வழக்குகளையும் ஒன்றாக சேர்த்து விசாரிப்பது என்று சென்னை சிறப்பு நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது. ஆனால் senthil balaji தரப்போ சாட்சிகளிடத்தில் தனித்தனியே விசாரித்தால் நீண்ட காலம் இந்த வழக்கை இழுத்தடித்து விடலாம் என்று திட்டமிட்டு இதை தனித்தனியாக விசாரிக்க வேண்டும், அனைத்து வழக்கையும் ஒன்றாக சேர்ந்து விசாரிக்க கூடாது என்று தடை கோரி ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்த நிலையில் நீதிபதி GK Ilanthiraiyan கூறுகையில், இந்த வழக்கு சம்பந்தமாக ஒவ்வொரு நபராக அழைத்து வந்து விசாரித்துக் கொண்டிருந்தால் இந்த விசாரணை முடிவதற்கு 1500 ஆண்டுகள் கூட ஆகலாம். அதனால் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் உள்ளிட்ட யாருமே உயிரோடு இருக்க மாட்டார்கள். அதுவரைக்கும் இந்த வழக்கை தனித்தனியே விசாரித்து தீர்ப்பு சொன்னால் எந்த பலனும் இருக்காது. அதோடு இந்த வழக்கும் நீர்த்து போய்விடும். அதனால் இது சம்பந்தப்பட்ட அனைத்து வழக்குகளையும் சேர்த்து விசாரிக்க வேண்டும் என்று சிறப்பு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுதான் சரியாக இருக்கும் என்று சொல்லி இதற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை தள்ளுபடி செய்துவிட்டார். அதன் காரணமாக senthil balajiயால் வேலை வாங்கி தருவதாக பாதிக்கப்பட்ட அனைத்து நபர்களும் நீதிமன்றத்திற்கு வரவழைக்கப்பட்டு ஒரே வழக்காக இது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. அதனால் இந்த வழக்கை senthil balaji நீண்ட காலம் இழுத்தடிக்க முடியாது. கூடிய சீக்கிரமே இதற்கான தீர்ப்பு வெளியாகிவிடும் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, திமுகவை கட்டம் கட்டப் போகிறார்கள். டெல்லிக்கு போன சீக்ரெட் ஃபைலால் ஏற்பட்ட அதிர்ச்சி. முக்கிய திமுக அமைச்சர்களுக்கு அலர்ட் மெசேஜ் அனுப்பிய mk.stalin. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வரை தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிராக வலுவான கூட்டணி உருவாகப் போவதில்லை என்று நினைத்துக் கொண்டிருந்த மு.க.ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் தற்போது அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிவிட்டது. இதன் காரணமாகவே mk.stalin உச்சக்கட்ட அதிர்ச்சிக்கு உள்ளாகியிருக்கிறார். அது மட்டுமின்றி எடப்பாடி பழனிசாமி டெல்லி செல்கிறார் என்றதும் அவர் யாரை எதற்காக சந்திக்கிறார் என்பதை டெல்லியில் உள்ள திமுக உளவாளிகள் மூலம் அறிந்துவிட்ட mk.stalin அதை சட்டசபையில் தெரிவித்தார். அந்த அளவுக்கு அதிமுக கூட்டணிக்கு எந்த கட்சிகள் போனாலும் பாஜக மட்டும் போய்விடக்கூடாது என்று mk.stalin நினைத்திருந்த நிலையில் அதுவே இப்போது நடந்துவிட்டது. இதன் காரணமாகவே 2026 சட்டமன்ற தேர்தல் திமுகவுக்கு தோல்வியை கொடுத்துவிடும் என்கிற முடிவுக்கு அவர்கள் வந்துவிட்டார்கள். அதன் காரணமாகவே தேர்தல் நெருங்க நெருங்க திமுகவின் அனைத்து ஊழல் அமைச்சர்களையும் மத்திய பாஜக அரசு கட்டம் கட்டும் என்பதை புரிந்து கொண்ட mk.stalin திமுகவின் 2026 தேர்தல் நிதிக்காக முக்கிய அமைச்சர்களிடத்தில் ஆளுக்கு 1000 கோடி என்கிற விதத்தில் தயார் செய்யுமாறு ஆர்டர் போட்டிருந்த நிலையில் தற்போது அவர்களை உஷார்படுத்தியுள்ளாராம். அதாவது கடந்த சட்டமன்ற தேர்தலை போன்று நாம் வெளியில் பணத்தை எடுத்தால் நம்மை கையும் களவுமாக பிடித்து விடுவார்கள். அதோடு சந்தேகம் உள்ள அமைச்சர்கள் மீது அமலாக்கத்துறையை ஏவி விடுவார்கள். நம்மிடம் உள்ள மொத்த பணத்தையும் கைப்பற்றி கணக்கு கேட்பார்கள். அந்த அளவுக்கு மத்திய பாஜக அரசு தமிழ்நாட்டில் தீவிரமாக களமிறங்கப் போகிறது. அதனால் தேர்தலுக்கான நிதியை ரொம்ப கவனமாக பாதுகாக்க வேண்டும். அதோடு நீங்கள் வகித்திருக்கும் இலாக்காக்களில் டெண்டர் மூலம் கமிஷனாக பெரும் லஞ்ச பணத்தை முக்கிய IAS அதிகாரிகளுக்கு தெரியாத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும். காரணம், மத்திய அமைச்சர் amithsha தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை IAS அதிகாரிகள் மூலம் ரிப்போர்ட் வாங்க தொடங்கியிருக்கிறார். இவர்களெல்லாம் அமைச்சர்கள் தங்களது இலாக்காக்களில் எப்படிப்பட்ட ஊழல் செய்கிறார்கள் என்பதை கண்காணித்து அது குறித்து டெல்லிக்கு ரகசிய ரிப்போர்ட் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதனால் அனைத்து அமைச்சர்களும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அமலாக்கத்துறை மூலம் நம்மை சுற்றி வளைத்து விடுவார்கள். ஒருவேளை 2026 திமுக கூட்டணி தோல்வி அடைந்தால் அதன் பிறகு மிகப்பெரிய அளவில் திமுக அமைச்சர்கள் மீது கைது நடவடிக்கை எடுத்து சிறையில் தள்ள முயற்சிப்பார்கள். அதனால் தேர்தல் நிதி விவகாரத்தில் அனைத்து அமைச்சர்களும் கவனமாக செயல்பட வேண்டும். ஒரு சிறிய ஆதாரம் IAS அதிகாரிக்கு சென்றுவிட்டால் கூட அது நமக்கு ஆபத்து தான். தமிழ்நாட்டை amithsha கண்கொத்தி பாம்பாக கவனிக்க தொடங்கிவிட்டார். அவர்களுக்கு உறுதுணையாக தற்போது அதிமுகவும் கூட்டணி வைத்து விட்டதால் இன்னும் நமக்கு சிக்கல் அதிகரித்து விட்டது. அதோடு சமீபத்தில் amithshaவை சந்திக்க டெல்லி சென்ற எடப்பாடி பழனிசாமி திமுக குறித்து பல சீக்ரெட் ஆதாரங்களை கொடுத்திருக்கிறார். திமுக அமைச்சர்கள் என்னென்ன செய்கிறார்கள், இப்படிப்பட்ட ஊழல் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமி ஒரு பெரிய பட்டியலையே கொடுத்து விட்டு வந்திருக்கிறார். அதனால் இனிமேல் தான் திமுகவினர் ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டும் என்று முதலமைச்சர் mk.stalin திமுகவின் சில முக்கியத்துவம் வாய்ந்த ஊழல் அமைச்சர்களுக்கு மெசேஜ் அனுப்பியிருப்பதாக அறிவாலய வட்டாரங்களில் ஒரு சீக்ரெட் தகவல் கசிந்துள்ளது. அடுத்த செய்தி, உதயநிதிக்காக எங்களை வெளியேற்றுவதா கொந்தளித்த எடப்பாடி. இன்று தமிழக சட்டசபையில் துணை முதல்வரான உதயநிதி தனது இலாக்காவில் தான் மிகப்பெரிய சாதனைகளை செய்துவிட்டது போன்று பெருமை அடித்துக் கொண்டிருந்தார். அவர் பேசுவதை திமுகவின் அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் கைத்தட்டி பலத்த ஆரவாரம் செய்தார்கள். ஆனால் எதிர்க்கட்சியான அதிமுகவோ உதயநிதி பேசும்போது சில முக்கிய கேள்விகளை எழுப்பி சலசலப்பை ஏற்படுத்தினார்கள். ஆனால் சபாநாயகர் அப்பாவு குறுக்கிட்டு, துணை முதலமைச்சர் பேசும்போது யாரும் குறுக்கீடு செய்யக்கூடாது, அவர் என்ன சொல்கிறார் என்பதை கவனிக்க வேண்டும் என்று அதிமுகவிற்கு தடை போட்டார். அதை கேட்காமல் அவர்கள் மீண்டும் மீண்டும் எழுந்து கேள்விகளை எழுப்பியதால் அவர்களை இன்று ஒரு நாள் சட்டசபையிலிருந்து டிஸ்மிஸ் செய்து உத்தரவிட்டார் சபாநாயகர் அப்பாவு. இதையடுத்து அதிமுகவினர் சட்டசபையிலிருந்து வெளியேற்றப்பட்ட நிலையில் மீடியாக்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி, அதிமுக ஆட்சி காலத்தில் போதிய நேரம் இல்லாத போது கூட அப்போதைய எதிர்க்கட்சி தலைவரான mk.stalin கேள்விகளை கேட்பார். அப்போதெல்லாம் அவருக்கு நாங்கள் உரிய பதில் கொடுத்திருக்கிறோம். ஆனால் இப்போது நாங்கள் கேள்வி கேட்டால் அதற்கு அனுமதி இல்லை, எங்களை வெளியேற்றுகிறார்கள். இவர்கள் திமுக ஆட்சியில் மிகப்பெரிய சாதனை செய்துவிட்டது போலவும் இதுபோன்ற சாதனை யாருமே செய்ய முடியாது என்பது போலவும் உதயநிதி பேசிக் கொண்டிருக்கிறார்.
அதை திமுக காரர்கள் போன்று நாங்களும் கேட்டுக்கொண்டு கைத்தட்டி ஆரவாரம் செய்ய வேண்டுமா? எதுவுமே செய்யாமல் இவர்கள் இருவரும் வெத்து பில்டப் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாகவே அதை கேட்க நாங்கள் விரும்பாமல் ஆக்கப்பூர்வமான சில கேள்விகளை கேட்டோம். அதற்கு பதில் சொல்ல முடியாத முதலமைச்சர் mk.stalin சபாநாயகர் அப்பாவு மூலம் எங்களை வெளியேற்றுகிறார். திமுக ஆட்சியில் நடக்கும் அநியாயங்களால் மக்கள் கடுமையான வேதனையை சந்தித்து வருகிறார்கள். எந்த ஒரு பாதுகாப்பும் நாட்டில் கிடையாது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பள்ளி கல்லூரி பகுதிகளில் கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் சர்வசாதாரணமாக விற்கப்படுகிறது. இப்படி எதற்கும் நடவடிக்கை எடுக்காமல் தனது மகனை வைத்து mk.stalin அவர் செய்த சாதனைகளை பேச வைக்கிறார். ஆனால் பாராட்டும் அளவுக்கு இவர் அப்படி எந்த சாதனையும் செய்துவிடவில்லை. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் திமுக அமைச்சர் senthil balaji போக்குவரத்து துறையில் செய்த ஊழல் காரணமாக சிறைச்சாலையில் இருந்தவருக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுத்தது. ஆனால் ஜாமீனில் வெளிவந்ததும் முதல் வேலையாக அமைச்சராகிவிட்டார். அப்படிப்பட்டவரை பார்த்து நீங்கள் இன்னும் அமைச்சர் பதவியில் தொடர வேண்டுமா என்று நீதிமன்றம் கேள்வி கேட்கிறது. இது தமிழ்நாட்டுக்கு ஏற்படும் தலைகுனிவாகும். டெல்லிக்கு செல்லும் போது திமுகவின் செயல்பாடுகளை பார்த்து எங்களுக்கு தான் வெட்கமாக இருக்கிறது. ஆனால் முதலமைச்சர் mk.stalin ஊழல் பேர்வழி செந்தில் பாலாஜியை காப்பாற்ற துடிக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சரை எங்காவது பார்க்க முடியுமா? இவரே நம்பர் 1 ஆட்சி, நம்பர் 1 முதலமைச்சர் என்று மார்த்தட்டிக் கொள்கிறார். இப்படி தன்னைத்தானே புகழ்ந்து தள்ளிக்கொள்ளும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் சரியான பாடம் கற்பிப்பார்கள் என்று எடப்பாடி பழனிசாமி ஆவேசமாக பேசியுள்ளார்.
நண்பர்களே, போக்குவரத்து துறை மோசடி வழக்கை நீண்ட காலம் இழுத்தடிக்க வேண்டும் என்று senthil balaji தொடுத்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் நிராகரித்திருப்பது. தமிழ்நாட்டில் நடக்கும் சில ரகசியங்கள் குறித்து டெல்லிக்கு சீக்ரெட் ஃபைல் போய்விட்டது. அதனால் அமைச்சர்கள் அனைவரும் உஷாராக இருக்க வேண்டும் என்று mk.stalin திமுகவின் முக்கிய புள்ளிகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பியிருப்பது. உதயநிதி அப்படி என்ன சாதித்து விட்டார்? அவர் தன்னைத்தானே பெருமை அடித்துக் கொள்வதை நாங்கள் கேட்க மறுப்பதற்காக எங்களை சட்டசபையிலிருந்து வெளியேற்றுவதா என்று எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.